வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நன்றி. நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம அந்த நன்றியை பயன்படுத்துகிறோம். எல்லா விஷயத்துக்கும் நம்ம அந்த நன்றி சொல்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அந்த நன்றி சொல்வதற்கு நம்ம தகுதியானவர்களா அப்படின்னு நம்ம என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? நல்லா நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். நன்றினா ஒருத்தங்க ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா, அதாவது நமக்கு இப்போ உணவு கொடுக்குறாங்க, பசியில் இருக்கோம் நம்ம, அப்போ நமக்கு உணவு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த முழுமையான அந்த பசி உணர்வு நமக்கு நிறைவு அடைந்ததுக்கப்புறம் தான் அது ஆத்மார்த்தமான ஒரு நன்றியை நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு நிகழ்வும். ஆனால் ஒவ்வொருத்தரும் நமக்கு சொல்லக்கூடிய அந்த செயலை முழுமையாக நம்ம அனுபவிக்கிறோமா? அனுபவித்து அந்த நன்றியை சொல்கிறோமா? குரு மகான்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு மகான்களை எடுத்துக்கலாம். ஜீவசமாதி அடைஞ்சு அந்த குரு மகான்களையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நேரில் இருக்கக்கூடிய மகான்கள் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ அற்புதமான விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. வாழ்க்கையில் எப்படி வாழணும், மனிதன்னா என்ன, அவர்களுடைய தன்மை என்ன, எவ்வளோ அற்புதமான நுட்பத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம அந்த நன்றியை எப்படி தெரிவிக்கிறோம்? வார்த்தைகளால் நன்றி நன்றின்னு சொல்கிறோம். அதை தாண்டி குரு காலில் விழுந்து நன்றி சொல்கிறோம். ஆனால் எல்லாம் யோசிச்சு பாருங்கள், இதனால் அந்த குரு நிறைவு பெறுவாங்களா? இல்லை, நம்ம முழுமையாக அவர் என்ன சொல்கிறாங்கிறத உள்வாங்கி அதை வாழ்வியலாக வாழ்ந்து, இந்த குரு எதற்காக நமக்கு இந்த ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, இந்த எந்த ஒன்றை பெற்றால் வேற எந்த ஒன்றையும் பெற தேவையில்லையோ அந்த ஒன்றை பெறுவதற்காக தான் குரு மகான்கள் தன்னை அர்ப்பணிச்சுட்டாங்க. வாழ்க்கையை, தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து கொடுக்குறாங்க. அதை நாம் நிறைவு பண்ணணுமா? அந்த நிறைவு, மன நிறைவு அடைவதற்கு நாம் என்ன பண்ணணும்? வார்த்தைகள் தாண்டி நம்ம அந்த நன்றி உணர்வை நம்ம எப்படி செயல்படுத்துகிறோம்? இதில் தான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்கணும். ஒரு சாதாரணமாக ஒரு நன்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லைங்க, அது மிகப்பெரிய ஒரு நிலை. நம்ம சிந்திச்சு செயல்படுவோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.